அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு மில்க் Sweet தான் செய்ய போகிறோம், பேக்கரி ஸ்டைலில். ஆனால் அடுப்பு பக்கமே போகாமல் 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு Sweet தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இது கடையில் வாங்கின மாதிரி இருக்குல்ல, ஆனால் இது வீட்டில் ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு Sweet தான். அடுப்பக்கமே போகாமல் ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், உங்களுக்கு பிச்சும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே மில்க் Sweet மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். நார்மல் ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே சர்க்கரை சேர்க்க வேண்டாம். இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா டெசிகேட்டட் கோகோனட். இது கடைகளில் கிடைக்கிது, இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் தேங்காய் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் எடுத்தீங்க அப்படின்னா அடுப்பக்கம் போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்தீங்க அப்படின்னா அடுப்பக்கம் போய் தான் ஆகணும். சேர்த்துட்டோம். இதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். இந்த பால் பவுட்ரு பார்த்திங்கன்னா ஸ்கிம்டு மில்க்குன்னு கடைகளில் கிடைக்கும், அதான் நான் எடுத்திருக்கேன். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நம்ம வீட்டு பக்கம்லாம் பார்த்திங்கன்னா டெய்ரி ஒயிட்னு பேக்கெட்டில் கிடைக்கும் இல்லையா, அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட்டுக்கு அரை கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதையும் நான் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க மில்க் பவுடர்னா ஸ்கிம்டு மில்க் பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். இதோட 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பால் பவுட்ரு மாதிரி தான் இருக்கும். நம்ம அரை கப் அளவுக்கு தான் பால் பவுட்ரு சேர்த்தோம், ஆனால் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பால் பவுட்ரு மாதிரி தான் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா பாலாடை இருக்கு இல்லையா, அதான் நம்ம சேர்க்க போகிறோம். பாலாடை வந்து ரொம்ப நாள் எடுத்து வச்சுருந்தா தான் வேண்டாம். 2-3 நாள் லாஸ்ட்டில் 2-3 நாள் சேர்த்து வச்சுருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பாலாடை இல்லை அப்படின்னா நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் 3 ஸ்பூன் அளவுக்கு பாலாடை எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஸ்பூனாலேயே இது ஒரு க்ரீம் மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட போகிறோம். நல்லா கலந்து விட கலந்து ஒரு க்ரீம் மாதிரி ஆயிரும். நெய் எடுத்தாலுமே இதே மாதிரி நீங்கள் கலந்துட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடணும். கட்டியாக இருக்கிறதெல்லாம் அந்த மாதிரி கலந்து விட்டுருந்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீம் மாதிரி வந்துடும் நமக்கு. இங்கே பாருங்கள், ஒரு க்ரீம் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து செஞ்சாலே போதும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்தாலே போதும். இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம கையாலே இந்த மாதிரி கலந்து விடுங்க. தேவைப்பட்டால் மட்டும் பால் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தேவைப்படாது பால். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கலந்து விட்டுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நான் சொன்ன அளவுகள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும்.
ஒருவேளை உங்களுக்கு வந்து கையில் ரொம்ப ஒட்டுது, பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பால் பவுட்ரு இல்லை அப்படின்னா டெசிகேட் கோகோனட் இருக்கு இல்லையா, அதை கூட அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து வந்துச்சு பாருங்கள். நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போது செட் பண்ணுறதுக்கு இந்த பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் பட்டர் பேப்பர் வச்சுருக்கேன். எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். பட்டர் பேப்பர்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து லைட்டாக வந்து நெய் தடவிக்கோங்க. நம்ம கையால் இது மாதிரி சமப்படுத்திக்கலாம். இல்லை ஸ்பூன் வச்சு கூட சமப்படுத்திக்கலாம். சமப்படுத்திட்டேன். இது மேலே நம்ம வந்து நட்ஸ் வைக்க போகிறோம். நான் அன்றைக்கி பிஸ்தாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நட்ஸ் வைக்கிறது உங்கள் விருப்பம்தான். சின்ன சின்னதாக பிஸ்தாவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து முந்திரியை கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நட்ஸ் சேர்க்குறதும் சேர்க்காமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பம்தான். இது மேலே நான் அன்றைக்கி காஞ்ச ரோஜா இதழ்கள் இருக்கு இல்லையா, அதை நான் வந்து செட் பண்ண போகிறேன். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வச்சுட்டேன். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சிடலாம். அப்போ தான் செட் ஆகும், நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரை மணி நேரம் வச்சு எடுத்துடலாம். வச்சு எடுத்துட்டேன். மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம டிமோல்ட் பண்ணோம் இல்லையா, ஒரு தட்டை கவுத்தி போட்டு நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். நம்ம பாருங்கள், சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. ஒரு தட்டை கவுத்தி போட்டுக்கலாம். நம்ம இப்போது ஈஸியாகவே டிமோல்ட் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பாருங்கள், ஈஸியாகவே டிமோல்ட் ஆயிடுச்சு. இதை வந்து இன்னொரு தட்டில் வந்து டிமோல்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நேராக்கலாம். இப்போது நமக்கு தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா பட்டர் பேப்பர் எடுக்கலை, நீங்கள் வேணும்னா எடுத்துடலாம். நான் எடுக்கலை, கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ நமக்கு தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்டாஸ் மட்டும் நான் எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இப்படி கடையில் வாங்கின மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் அது வீட்டில் செஞ்சது தான், அடுப்பக்கமே போகாமல் ஈஸியாக செஞ்சுட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அப்படி கடையில் வாங்கின மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இந்த மாதிரி வீடியோஸில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.